ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காய்ந்த பூக்களை வச்சு எப்படி சாம்பிராணி தயாரிப்பது, அப்படி சாம்பிராணி தயாரிக்கும் போது செய்யக்கூடாத தவறுகளை பற்றியும், அப்படி தவறுகள் செஞ்சால் எப்படி சாம்பிராணி வருங்கிறத பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, பூக்கள் சாமிக்கு போட்ட பூக்கள் எல்லாத்தையும் உதிர்த்துட்ருக்கேன். அதில் நூல் இருக்கக்கூடாது, குச்சி இருக்கக்கூடாது, துளசியிலோட குச்சி இருக்கக்கூடாது, மறிக்கொழுந்து இது எல்லாத்தோட குச்சியுமே இருக்கக்கூடாது. அந்த இலைகளை மட்டும்தான் உதிர்த்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு இடத்துல உலர்த்திக்கலாம். இது எப்படி நம்ம பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, எனக்கு வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் வந்து இருந்தவங்க எனக்கு ஒரு புக்கு கொடுத்தாங்க. அவங்க வந்து அதில் என்ன டைட்டில்னால், நீங்களும் முதலாளி ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் போட்டு நிறைய தொழிலை பற்றி போட்டிருந்தாங்க. அதில் இந்த தொழிலும் இருந்தது. பன்னீர் பூக்களை வச்சு உதிர்த்து காய வச்சு அதில் வந்து அவங்க சாம்பிராணி பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பூஜைக்கு யூஸ் பண்ண ஒரு பூக்களை வந்து நம்ம எடுத்திருக்கோம். எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிழல்லே உலர்த்திடுங்க, வெயிலில் போய் காய வைக்காதீங்க. கொஞ்சம் ஏற்கனவே காய்ந்த பூக்களில் கொஞ்சம் தான் மணம் இருக்கும். நம்ம வெயிலில் காய வச்சோம்னா அதுவுமே போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால் நிழல்லே உலர்த்திக்கோங்க. அப்புறம் வந்து கறக்கு முறக்குன்னு இப்படி நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி சத்தம் கேட்கணும். அந்த சமயத்தில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாசனை பொருட்கள்லாம் இதில் கொஞ்சம் சேர்க்கணும். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கெட்டி சாம்பிராணி, அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர், சந்தனம், நெய், பச்சை கற்பூரம், இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் வந்து பண்ண மிஸ்டேக்கில் நம்பர் 1 என்னன்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி ஏலக்காய், கிராம்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருப்பேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் அளவுக்கு நம்ம காய்ந்த பூக்கள் வச்சு பெரிய மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 ஏலக்காய் எடுத்துக்கலாம். கிராம்பும் 10லேருந்து 15 எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா 5லேருந்து 7 வரைக்கும் கெட்டி பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாம். சாம்பிராணி நான் வந்து வீட்டில் ஏற்கனவே இருந்த சாம்பிராணி யூஸ் பண்ணேன். நீங்கள் வந்து கெட்டி சாம்பிராணின்னு கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்கல்ல, அதை வாங்கி நீங்களே நுணுக்கிக்கோங்க. நுணுக்கி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் மிஸ்டேக் நம்பர் 2 அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா, நான் இது எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிருப்பேன். அது மிகப்பெரிய தவறு. ஃபஸ்ட்டு வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் சரியான அளவில் எடுத்து அதை மொதல் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த காய்ந்த பூக்களை போட்டு அரைக்கிறப்பவே நமக்கு அந்த சாம்பிராணி ஸ்மெல் கிடைக்கிது. அதை நான் அரைச்ச பின்னாடி அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் தசாங்கம் இருந்தது, அதனால் நான் தசாங்கம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இருந்ததுன்னா கூட அதை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுறதுனா விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது நெய், நெய், அதுக்கப்புறம் தேன், அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர், சந்தனம் இருந்தால் சந்தனம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணியிருந்தேன், ஆனால் இதில் வீடியோவில் தெரியல. சந்தனம் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் வந்து ஒரு 2-3 சொட்டு விட்டால் போதும். ரொம்ப அதிகமாக விட்டோன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அதுக்காண்டி அதை போட தேவையில்லை. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. ஃபஸ்ட்டே வாசனை பொருட்களை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் காய்ந்த பூக்களை போட்டு அரைங்க. நல்லா எடுத்து பார்க்குறப்போ திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா அரைப்பட்டிருக்கணும். 1-2 இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப குச்சியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லேசாக இருந்தால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் இது நல்லா எடுத்து ஒரு தாம்பாளத்தில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிட்டு நம்ம பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கெட்டி பதத்துக்கு வந்த பின்னாடி நல்லா பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி பிடிச்சி வச்சுங்க. இந்த மாதிரி இந்த சிரிஞ்செல்லாம் யூஸ் பண்ணுங்கள், அப்புறம் வந்து பிவிசி பைப் மாதிரி யூஸ் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை தானே பண்ணி பார்க்குறோம், நம்ம யார்கிட்டேயும் சேல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் பிள்ளையார் மாதிரி தான் பிடிச்சி பார்த்தேன். எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. இது பண்ணையில் பண்ண நல்லா ஸ்மெல் வந்தது. ஆனால் சாம்பிராணி பொறுத்துறப்ப எனக்கு ஸ்மெல் அந்த அளவுக்கு வரலை. நம்ம கடையில் வாங்குகிற கம்ப்யூட்டர் சாம்பிராணி அளவுக்கு எனக்கு ஸ்மெல் வரல. ஒரு யாகம் வளர்த்தோன்னா எப்படி நெய் ஊற்றுறப்ப எப்படி ஸ்மெல் வரும், இந்த பூக்களை போடுறப்ப எப்படி ஸ்மெல் வரும், அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் தான் எனக்கு வந்துச்சு. கம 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 கமன்னு ஸ்மெல் வரல. அதுக்கு எல்லாத்துக்குமே நான் பண்ண மிஸ்டேக்ஸ் தான் காரணம். மிஸ்டேக் நம்பர் 1 வந்து அந்த சரியான அளவில் வாசனை பொருட்கள் போடாதது. அதாவது ஒரு மிக்சி ஜாருக்கு 10லேருந்து 15 கிராம்பு, 10 ஏலக்காய், 5-6லேருந்து 7 பச்சை கற்பூரம், கெட்டி சாம்பிராணி ஒரு இன்ச் அளவுக்காவது கெட்டி சாம்பிராணி போடணும். அந்த மாதிரி போட்டு தனித்தனியாக அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை அரைக்கணும். மிஸ்டேக் நம்பர் 2. அடுத்து மிஸ்டேக் நம்பர் 3ன்னு பார்த்தோம்னா ரொம்ப காய்ந்த பூக்களை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 2 வாரம் ஆன காய்ந்த பூக்கள் தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் மிஸ்டேக் நம்பர் 4 வந்து பார்த்தோன்னா சூடம் வந்து ஒரு 5-6வது நம்ம பச்சை கற்பூரம் பயன்படுத்தியிருக்கணும். ஏன்னா நான் இதை வந்து பொருத்தி பார்க்குறப்போ நல்லா எரிஞ்சுது, நல்லா எரிஞ்சுது, நல்லா புகை வந்தது. ஆனால் இடையிலே வந்து நின்று போச்சு. அதுக்கு காரணம் வந்து சூடம் கம்மியாக இருக்கிறதான் அப்படின்னு சொன்னாங்க. இதே இது நம்மளும் சில நேரம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கி பயன்படுத்துகிறப்ப அதுவுமே இடையில நின்று போகும். ஆனால் அதுக்கு நல்லா ஸ்மெல் வருது இல்லையா, அதில் ஸ்மெல் கம்மியாக இருக்கிறதுக்கு வாசனை பொருள் கம்மியாக இருக்கிறது ஒன்று காரணம், சூடம் கம்மியாக இருக்கிறதுனால இடையில இடையில அமர்ந்து போயிடுது. அது ரெண்டாவது மிஸ்டேக்கு. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோன்னா நல்லா கம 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 கமன்னு நம்மளே சாம்பிராணி தயாரிச்சுக்கலாம். அதனால நான் பண்ண தவறெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. நான் பண்ண தவறெல்லாம் நீங்கள் ரெக்டிஃபை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இன்னும் ஜாஸ்தியாக எல்லாமே போட்டு நான் தனியாக ஒரு சாம்பிராணி வீடியோ போடுறேன்.
இப்போ நான் செஞ்ச மிஸ்டேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சாம்பிராணி தான் இப்போ அணைஞ்சிரும், அதுவாகவே தானாகவே அணைஞ்சிருக்கும். திரும்ப நான் பொருத்தின பின்னாடி நல்லா புகை வரும். இப்போ பாருங்கள், அணைஞ்சிருச்சு, தானாகவே அணைஞ்சிருச்சு. இப்போ திரும்ப நான் பொருத்தி வச்சுருப்பேன், அப்போ நல்லா புகை வரும். இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சாம்பிராணி கிடைக்கும், நம்மளே வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ யாராச்சும் வீட்டிலே நான் சாம்பிராணி தயாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நான் பண்ண மிஸ்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணாங்கன்னா பர்ஃபெக்டான சாம்பிராணி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலாங்கிறது எனக்கு எப்படி தெரியும்னா நீங்கள் போடுற ஒரு லைக்கில் தான் தெரியும். Thanks for வாட்சிங். பாய்.